வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது ஜனநாயகத்தின் குரல். தோழர்களே, ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் தொடங்கும்போது, முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும்போது கவர்னர் உரையாற்றுவார் முதல்ல. அதுக்கப்புறம் அந்த உரையின் மீது மக்கள் பிரதிநிதிகள் கருத்து சொல்லுவாங்க. இது வருஷ வருஷம் நடக்கிற நடைமுறை. இப்போ போன வருஷம் என்ன நடந்ததுன்னா, கவர்னர் உரையை வாசிக்கல. அதுக்கு முன்னாடி வருஷம் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, காமராஜர், பெரியார், அம்பேத்கர் இந்த மாதிரியான சொற்களை தவிர்த்து அவர் வாசித்தார். இதை வந்து வாடிக்கை வச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை கேவலப்படுத்துறத ஆளுநர் ரவி வாடிக்கை வச்சிருக்கிறார். இந்த வருஷம் என்ன பண்ணார்? வந்தார், தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது எந்திரிச்சு நின்னார், சபாநாயகர் காதில் ஏதோ சொல்லிட்டு வெளியே ஓடி போயிட்டார். அப்போ ஏன் ஓடுனாரு? எதுக்காக ஓடணும் அவரு? அவருடைய வேலை என்ன? அவர் கொடுத்த வேலை என்ன? கவர்னர் உரையை வாசிக்கிறது அவருடைய வேலை. அதுக்கு தான் அவருக்கு சம்பளம், அதுக்கு தான் அவரை நியமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அந்த வேலையை சொல்லாமல் ஓடுறவரை நம்ம என்னன்னு சொல்கிறது? அவமதிச்சிட்டாருன்னு சொல்லணும். யாரை? சட்டமன்றத்தை வா. சட்டமன்றத்தை மட்டுமல்ல, இங்கே இருக்கிற 8 கோடி தமிழர்களையும் அந்த RSS Ravi அவமானப்படுத்தியிருக்கிறார், கேவலப்படுத்தியிருக்கிறார் சொல்லப்போனால். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 8 கோடி மக்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் அங்கே இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. இப்போ 8 கோடி மக்களும் போய் சட்டமன்றத்தில் உட்கார முடியுமா? நம்மளுடைய குரல்களை பேச முடியுமா? முடியாது, அது சாத்தியமில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஓட்டு போட்டு நம்முடைய குரலாக சட்டம் இயற்றுறதுக்கு, சட்டத்தை பேசுறதுக்கு, எது சரி எது தவறுன்னு சொல்லி தீர்மானிக்கிறதற்கு, சொல்லப்போனால் இன்னும் தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற இடம் அந்த சட்டமன்றம். நம்ம அனுப்பின பிரதிநிதிகள் அங்கே அந்த வேலையை செய்கிறாங்க, சட்டத்தை இயற்றுறாங்க சட்டமன்றத்தில். அப்போ 8 கோடி மக்களுடைய உணர்வுகள், தேர்தலின் முடிவுகள், இதையெல்லாம் என்ன பண்ணலை இந்த ஆர் என் ரவி மதிக்கலை. நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் எதுக்கு கவர்னராக இருக்கிறீங்க? இப்போ சென்னை கிண்டி மாளிகை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து 2002 ஒரு தேநீர் விருந்து வைக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து வருஷம் வருஷம் நண்பர்களுக்கு எல்லாம் தேநீர் விருந்து கொடுப்பார். சுதந்திர தினத்தை ஒட்டி, குடியரசு தினத்தை ஒட்டி, இந்த மாதிரியெல்லாம் வந்து கவர்னர் தேநீர் விருந்து கொடுப்பார். அதுக்கான செலவு எவ்வளோ தெரியுங்களா? 22 லட்சம். நெட்டில் இருக்குது பாருங்க. தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட 18 லட்சம் சில்லறை ஒதுக்குது, பணம் ஒதுக்குறாங்க. இதெல்லாம் இருக்கிற செய்தி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ இவ்வளவு செலவு நடக்குது. இப்போ கவர்னர் மாளிகை கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, வாடகை, கவர்னருக்கு சம்பளம், செலவு, இதெல்லாம் யார் கொடுக்குறா? தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது. தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறோம். அப்போ நம்ம ஒரு சாதாரண பியூனு ஆஃபீஸில் வேலை செய்யணும்னு என்ன கேட்குறோம்? ஏங்க நீங்கள் எங்களுடைய வரி பணத்தில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறோமா இல்லையா? கேட்குறோமா இல்லையா? ஒரு போலீஸ்காரரு விசாரணை செய்யலை, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, கேட்குறோமில்ல? நீங்கள் வந்து மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குற அரசு அதிகாரிகள் உங்களுடைய வேலையை சரியாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி மக்களாகி நாம் கேட்குறோம். அப்போ மக்களாகி நாம் ஏன் வந்து ஆர் என் ரவி கேட்கக்கூடாது? என்னை கேட்டால் தமிழ்நாடு முழுக்க இது போராட்டங்கள் பெரிய அளவில் வெடிக்கணுங்க.
இது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானப்படுத்துறது. அதாவது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சியில் இல்லையோ அங்கெல்லாம் அவமானப்படுத்துறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மொழி வழி தேசிய இனங்களின் பண்புகளை பண்பாடுகளை அவமானப்படுத்துறது அது. இப்போ தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, இங்கே ஒரு மரபு இருக்குது. என்னன்னா, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்படும். அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவில் தான் தேசிய கீதம் பாடப்படும். இப்போ ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல தேசிய கீதம் போடல, அதனால தான் நான் போறேங்கிறாரு. அப்போ ஏற்கனவே இதுதான் மரபு அப்படின்னு சொல்லி தான் அவங்களை வர சொல்லியிருக்குது. அது மட்டுமல்ல, அவர் என்ன பேசணும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து அவருக்கு அனுப்பிச்சிருவாங்க. சட்டமன்றத்திலிருந்து சபாநாயகர் மூலமாக அவருக்கு போயிரு, நீங்கள் இதை தான் பேச போறீங்க அப்படிங்கிறது இங்கிலீஷில் அவங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவருக்கு தெரிந்த மொழிகள் அவருக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அவர் அதையெல்லாம் படித்து பார்த்துட்டு வந்து இங்கே அதை வந்து அவர் வந்து படித்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடக்கும். அப்போ ஆளுநர் ரவி வந்து அதை படிக்கல அப்படிங்கிறது, அவர் ஓடுனது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தா, அந்த பெரிய விஷயத்துக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இது வந்து சனாதன சங்கித்தனம். எங்கெல்லாம் நாங்கள் ஆட்சியில் இல்லையோ அங்கெல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், மதிக்க மாட்டோம், மக்கள் பிரதிநிதி மதிக்க மாட்டோம், அங்கெல்லாம் கலவரத்தை தூண்டுவோம். அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அரசு, இதை நோக்கி நாங்கள் நகர்த்துவோம். அப்போ நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், மாநில அரசுகளின் உரிமைகளை மதிக்க மாட்டோம், மாநில அரசுகளின் பண்பாட்டை மதிக்க மாட்டோம், அந்த மாநில மக்களின் கலாச்சாரத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம், அந்த மாநில மக்களின் உணர்வுகளை நாங்கள் மதிக்க மாட்டோம், அந்த மாநில மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகளை நாங்கள் மதிக்க மாட்டோம், அந்த பிரதிநிதிகள் இருக்கிற சட்டமன்றத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம் இப்படின்னு சொல்லி இத்தனையும் மதிக்கிறது இல்லைங்க ஆர் என் ரவி. அப்போ இந்த ஆர் என் ரவி எதுக்கு பதவியில் இருக்கிறாரு, எதுக்கு பதவியில் வச்சிருக்கோம்னு நம்ம கேட்குறோம். மக்களை மதிக்காத ஒரு ஆஃபீஸர் தான், சொல்லப்போனால் ஆஃபீஸர் கூட சொல்ல வேண்டியதில்லை. அண்ணாதுரை சொன்னார்ல, அறிஞர் அண்ணா, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதுக்குன்னு கேட்டார். அப்போ எதுக்கு இந்த நியமன பதவிகள்? அதாவது ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நியமன பதவிகள் மூலம் தாங்கள் ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் குழப்பத்தை விளைவிப்பது, கலவரத்தை தூண்டுவது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஆர் என் ரவியினுடைய வேலை. RSS ரவியினுடைய வேலை இங்கே என்ன, தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்றது. அதே மாதிரி இவர் போய் தனியாக ஆய்வெல்லாம் போகிறது, இன்ஸ்பெக்ஷன் போகிறது, இவர் ஒரு தனி அரசாங்கம் நடத்துறது. அப்போ இங்கே பாருங்க, இப்போ சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க. இப்போ அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்னு நியமிக்கல. நியமிக்க வேண்டியது யாருடைய வேலை? கவர்னருடைய வேலை. அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் யார்? கவர்னரு. தமிழ்நாட்டுக்கு அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் யாருன்னா கவர்னர் தான் வேந்தர். அப்போ துணை வேந்தரை நியமிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது, அந்த பொறுப்பு யாருக்கு இருக்குதுன்னு கேட்டால் அது கவர்னருக்கு தான் இருக்குது. அந்த பொறுப்பு செய்யலை. செய்யாம என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, இப்போ பல்கலைக்கழகத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்காம, அங்கே துணைவேந்தரை நியமிக்காம இவருடைய வேலையை இவர் சரியாக செய்யாமல் இப்போ தமிழ்நாடு அரசை குறை சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசு வந்து பாதுகாப்பு செய்யலைன்னு. அது ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத இன்னொரு பக்கம் பேசுவோம். ஆனால் ஆளுநர் என்ன செஞ்சார்? தன்னுடைய பொறுப்பை ஆளுநர் சரியாக அந்த இடத்துல செஞ்சாரா? சென்னை பல்கலைக்கழகத்தில் செய்யலை. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன வந்தார், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி பேட்ச் குத்திட்டு வந்துட்டார். அதை பார்த்தோன்னே இது ஒரு பக்கம் உதறல் எடுத்து போச்சு. யாருக்கு? ஆர் என் ரவிக்கு. ஆர் என் ரவியை நான் சொல்கிற நல்லா கேளுங்க. அதாவது இலங்கையில் 2 வருஷத்துக்கு முன்னாடி விலைவாசியெல்லாம் உயர்ந்து கடுமையான பஞ்சம் வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட போது மக்கள் பிரதமரினுடைய அலரி மாளிகையை அடித்து நொறுக்கினார்கள். நெருங்கவே முடியாத மக்கள், அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். ஆனால் அதை நெருங்கி அடித்து நொறுக்கினார்கள். அங்கிருந்தவர்கள் பிரதமர் குடும்பத்தினர் என்ன பண்ணாங்க, கோத்தபய ராஜபக்ச குடும்பம்லாம் அலறி ஓடுச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களும் ஒரு நாள் உங்கள் கிண்டி கவர்னர் மாளிகையில் பூந்து உங்களையெல்லாம் அடித்து விரட்ட போகிறாங்க. நீங்கள்லாம் துண்டை காணா துணி காணான்னு பின்னங்கால் பிடர்களடி ஓட போகிறீங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இப்படியே உங்களுடைய நடவடிக்கை தொடருமானால் மக்களின் எதிர்வினையும் உங்கள் மீது பாயும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு. இது சயின்ஸு. இதை தான் நான் சொல்ல, என்னுடைய ஆசை இல்லை ஆளுநர் மாளிகை அடிச்சு நொடிக்கணுங்கிறதெல்லாம். இது மக்களுடைய விருப்பங்களாக மாறிச்சுன்னா அது நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா உலகெங்கும் இப்படித்தான் நடந்திருக்குது. எத்தனையோ மாளிகைகள் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, எத்தனையோ அதிகார வர்க்கங்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, எத்தனையோ சிறைச்சாலைகளை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, எத்தனையோ இராணுவ தளங்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, எத்தனையோ பீரங்கிகளை தகர்த்திருக்கிறாங்க, ஏவுகணைகளை தகர்த்திருக்கிறாங்க, சர்வதிகாரிகளை தகர்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்த வரலாறுகள். அதனால உங்களுடைய சர்வாதிகாரித்தனம் என்ன, உங்களுடைய இந்த கேப் மாதிரித்தனமெல்லாம் வந்து இங்கே காட்டாதீங்க ஆர் என் ரவி. தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. உங்களுடைய சில்லறத்தன வேலையெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் என்றைக்குமே ஜெயிக்காது. ஏன்னா கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல மக்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி என்ன வேணா நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பதவி காலத்தில், அதையெல்லாம் நீங்கள் பண்ணுனா கூட கண்டிப்பாக உங்களால் எந்த விதத்துலையும் ஜெயிக்க முடியாது ஆர் என் ரவி. இதை வந்து நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இன்னொன்று, இன்னும் எத்தனையோ மசோதாக்கு நீங்கள் இன்னும் கையெழுத்து போடலை, உங்களுடைய வேலையை சரியாகவே செய்யலை. உங்களுடைய பியூன் வேலை இருக்குதுல்ல, குமஸ்தா வேலை, அந்த வேலையை நீங்கள் செய்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து கவர்னர் வேலையை செய்கிறதில்ல, மற்ற கலவரத்துன்ற எல்லா வேலையுமே செய்கிறீங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கும் ஜனநாயக அதுக்கு விரோதமாக இருக்கிற ஆர் என் ரவி கண்டிப்பாக பதவி விலகி ஓடிடணுங்கிற நான். எதுக்கு இந்த வேலையில் இருக்கிறீங்க? வேலை செய்ய முடியாதவங்க. நாம் கேட்குறோமில்ல, ஒருத்தர் ஒரு டீச்சர் வேலை செய்யலை, ஒரு வாத்தியார் அவருடைய வேலை செய்யலை, ஒரு அரசு அதிகாரி அவருடைய வேலை செய்யலைன்னா வேலை செய்யலைன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க, இன்னொருத்தர் வந்து அந்த வேலையை செய்வாங்கல்ல. நீங்கள் எதுக்கு இந்த சேரில் உட்காந்துருக்குன்னு நம்ம கேட்குறோமா இல்லையா? அதே மாதிரி தான் ஆர் என் ரவியும் கேட்குறோம். ஆர் என் ரவி, உங்களால் வேலை கவர்னர் வேலை செய்ய முடியலன்னா தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாட்டை விட்டு மூட்டை முடிச்சாலும் கட்டிட்டு ஓடிடுங்க. நீங்கள் இருக்காதீங்க, தமிழ்நாட்டில் இருக்காதீங்க. ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம். நீங்கள் தேவையில்லாத ஆணி தமிழ்நாட்டுக்கு. கவர்னர் பதவிங்கிறது ஒரு தேவையில்லாத பதவி தான். அதுல இந்த ஆர்எஸ்எஸ் ரவிங்கிற ஒரு தேவையில்லாத ஆணி. அதனால் அந்த தேவையில்லாத ஆணிகள் எங்களுக்கு தேவையே இல்லை. மூட்டை முடிச்சு கட்டிட்டு யார் உங்களை அனுப்புனாங்களோ அங்கேயே தயவு செய்து ஓடி போயிருங்க. தோழர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உங்களுக்கு நன்றி.
அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன் தோழர்களே. நன்றி.